ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் வந்து உங்களுக்கு ஒரு டெமோ வீடியோ தான் காமிக்க போகிறேன். நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற ஒரு ப்ராடக்ட் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா ஸ்வாப் அப்படின்னு ஒரு ஃப்ளோர் க்ளீனிங் தான். இதை நீங்கள் பாத்ரூம் க்ளீனிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பாத்ரூம் ஃப்ளோருக்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெஸ்டேஜ் ப்ராடக்டில் தான் கிடைக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் நான் வந்து ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் உங்களுக்கு லாஸ்ட்டில் டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இப்போது நான் காமிக்க போகிற டெமோவில் உங்களுக்கே டிஃப்ரென்ஷியேஷன் நல்லா புரியும். நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய லைசால் தான் நான் வந்து வச்சுருக்கேன். மோஸ்ட்டாக எல்லார் வீட்லையும் இதான் யூஸ் பண்ணுவாங்க. ஜெர்ம்ஸ் போயிடும், ஒரு தடவை தொடச்சா போதும், பிள்ளைங்களை நம்ம கீழே தாராளமாக ஃப்ளோரில் இறக்கி விடலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் வந்து அது எவ்வளோ பெரிய இம்பேக்ட்டுன்னு உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் டெமோவாக காமிக்கிறேன். நான் இன்றைக்கி கலருக்காக உஜாலா எடுத்திருக்கேன். உஜாலா வந்து ஒரு ட்ரெஸ்ஸில் பட்டால் எவ்வளோ கலர் ஆகும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ நான் அதை வந்து வச்சு உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது நான் 2 கிளாஸ்லையுமே ஒரு ஹாஃப் கிளாஸ் வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த உஜாலாவை வந்து ஒரு 2-3 ட்ராப் போடுறேன் பாருங்கள். நீங்களே டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கே தெரியும். இத்தனை நாளாக நம்ம வந்து எப்படி அதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு நீங்களே வந்து பாருங்கள். இதோட ஸ்மெல்மே ரொம்ப சூப்பராக இருக்கும். அல்ட்ரா ஸ்வாப்பை நான் எங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்க ரிவ்யூ கொடுத்தக்கப்புறம் தான் நான் வீடியோவே போடுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், டெமோவில் நான் ஊற்றி உங்களுக்கு நல்லாவே காமிக்கிறேன். இப்போது நம்ம ரெண்டுத்துலேயும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கியாச்சு பார்த்தீங்களா. இப்போ நான் ஒரு இதில் வந்து லைசால் ஊற்றி உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போது நான் ஒரு ஸ்பூன் மட்டும்தான் இதில் ஊற்ற போகிறேன் பாருங்கள். ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு ஒரு 1 மினிட் வந்து அது நல்லா செட்டில் டவுன் ஆகட்டும். ஸோ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்து அந்த கிளாஸில் நம்மளோட அல்ட்ரா ஸ்வாப் வந்து ஊற்ற போகிறோம். பின்னாடி உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போட்டிருப்பாங்க எப்படி அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு. நீங்கள் வந்து இது ஒரு 10 ml ஊற்றணும். ஸோ 2 ஸ்பூன் கிட்ட நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு. இன்ஸ்டண்ட்டான ரிசல்ட் வந்து உடனே தெரியும். இங்கே பாருங்கன்னா ஊற்றுனதுக்கப்புறம் கலர் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக டிஃப்ரெண்ட் ஆகுது. உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுதா பாருங்கள். நம்ம இது உஜாலா ஊற்றினோம், அதுக்கப்புறம் லைசால் அதில் மிக்ஸ் பண்ணோம், இதில் வந்து அல்ட்ரா ஸ்வாப் ஊற்றிருக்கோம். கலர் டிஃப்ரெண்ட் சேஞ்ச் உங்களுக்கே தெரியுது பார்த்தீங்களா. ஜெர்ம்ஸ் வந்து இதிலே அந்த கலரே வந்து அது போக்குதுன்னா இப்போ ஜெர்ம்ஸ் வந்து எவ்வளோ அது கொல்லுன்னு நீங்களே பார்த்துக்கிட்டிங்களா. ஸோ இதுதான் இதோட டிஃப்ரென்ஸு. இதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 215. ஸோ உங்களுக்கு லைசால் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். பட் அதோட குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி எப்படிங்கிறது டெமோக்காக தான் நான் இன்றைக்கி ரிவ்யூ மாதிரி போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு லைவாக இன்னொரு டெமோவும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் நம்ம அல்ட்ரா ஸ்வாப் ஊற்றிருக்கோம்ல, அதை வந்து இப்போ நம்ம லைசால் ஊற்றுனதில் நான் ஊற்றுறேன். எப்படி கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள்.
இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரியும். பார்த்தீங்களா, அதோட கலரோட மிக்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழித்து அப்படியே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா பாருங்கள், சுத்தமாக மாறிடுச்சு கலரே. ஸோ இதிலேருந்தே உங்களுக்கு வந்து எப்படி டிஃப்ரென்ஸு நல்லாவே தெரியும். ஸோ அல்ட்ரா ஸ்வாப் வந்து எவ்வளோ ஒரு குவாலிட்டியான ஒரு மெட்டீரியல் நமக்கு கிடைக்கிதுன்னு பாருங்கள். வீட்டில் குழந்தைங்க வச்சுருக்கவங்க வந்து கண்டிப்பாக இது மாதிரி தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா குழந்தைங்க ஃப்ளோரில் தவப்பாங்க கையில். ஸோ அதை வாயில் வைக்கக்கூடிய சான்சஸ்லாம் இருக்குது. இப்போது நோய் காலமாக இருக்குது, இப்போது மழை பெய்யுது. ஸோ பூச்சி எதுனாலும் வீட்டுக்குள்ளே அடிக்கடி வரதான் செய்யும். ஸோ உங்களுக்கு சுத்தமாக நீங்கள் வந்து 1 day or 2 weeks 1 day வந்து நீங்கள் தொடச்சி விட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும் ஃப்ளோரும். நான் திருப்பி அகெயின் வந்து உங்களுக்காக உஜாலா ஆட் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கலர் எதுவும் சேஞ்ச் ஆச்சுன்னா பாருங்கள், இல்லைல்ல, அது அப்படியே உங்களுக்கு அந்த ப்யூரிஃபை ஆகுது. ஓகேவா, அந்த ஜெர்ம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ப்யூரிஃபை ஆகிடும். ஓகே, இப்போ நம்ம வந்து காஸ்ட் ஆஃப் மெட்டீரியலுக்கு வருவோம். இப்போ லைசால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ காஸ்ட் வருது பார்த்தீங்கன்னா 103. அண்ட் வெஸ்டேஜ் ப்ராடக்ட் அல்ட்ரா ஸ்வாட் பார்த்தீங்கன்னா 215 ருபீஸ்க்கு வருது. என்னடா இவ்வளோ காஸ்ட் கொடுத்து வாங்கணுமான்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு குவாலிட்டி குவான்டிட்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுவுமே குவான்டிட்டி 500 ml தான், அதுவுமே குவான்டிட்டி 500 ml தான். இது ஒன் டைம் யூஸுக்கு 10 ml use பண்ண போகிறோம். அதுவும் 4 லிட்டர் வாட்டர். 10 mlனா ஒரு ஸ்பூன் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். 10 mlனா 500 தடவைக்கு டிவைட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம குவான்டிட்டி 500. ஸோ 500ஓட நீங்கள் 10 வந்து டிவைட் பண்ணிங்கன்னா 50 டைம் யூஸ் ஆகும். ஓகேவா? வெஸ்டேஜ் ப்ராடக்ட் அல்ட்ரா ஸ்வாப் பார்த்தீங்கன்னா நீங்கள் 50 டைம் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஒரு பாட்டில் வந்து அப்ராக்சிமேட்டாக 2 to 3 months நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போது அதுவே நம்ம வந்து லைசோல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 ml வந்து நீங்கள் 2 ஸ்பூன் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு 20 ml வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு 25 தடவை மட்டும்தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இது வெஸ்டேஜ் அல்ட்ரா ஸ்வாப்பில் வந்து உங்களுக்கு 50 தடவை யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கே எது பெனிஃபிட்டுன்னு பார்த்துக்கோங்க. ஒரு 215 ருபீஸ் வந்து நம்ம ஹெல்த்துக்காக செலவழிக்கிறதுல உங்களுக்கு எதுவுமே வீண் போக போகிறதில்ல காசு. நம்ம ஹெல்த்துக்காக வந்து ஹெல்த்தியஸ்ட் வேயாக இப்போ நல்லா லைஃப் ஸ்டைலாக மாறிக்கிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு யூஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் ஃபீட்பேக் ரிவ்யூ எனக்கு வேண்டும். அப்படி ஆர்டர் எதுவும் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.